விடுதலை பெற்று ஈசன் முன்னால் நிறுத்தப்பட்ட பிரம்மனிடம் பல நாட்கள் சிறையில் வாடினாய் போலும் என்று கருணையுடன் வினவினான் சிவபெருமான். சிறையிலிருந்து விடுதலை பெற்று வந்தவுடன் ஈசன் கூறிய ஆறுதல் மொழிகளை கேட்ட பிரம்மன், தங்கள் திருக்குமாரன் அளித்த தண்டனை குற்றமுடையது அல்ல, எனக்கு நல்லுணர்வை கொடுத்து அகந்தையை அழித்தது, தீமை செய்கின்ற வினைகளை மாற்றி என்னை புனிதப்படுத்தியது என்று கூறினான். இந்த ஒரு அற்புதமான காட்சியையும் நாதன் இத்தன்மை கூறி நல்லருள் புரிதலோடும் போதினன் ஐய, உன்றன் புதல்வன் ஆற்றிய இத்தண்டம் ஏதமன்று, உணர்வு நல்கி யானெனும் அகந்தை வீட்டித் தீது செய் வினைகள் மாற்றிச் செய்தது புனிதம் என்றான் என்று புனிதப்பட்ட பிரம்மனின் வார்த்தைகளை அழகுறக் கூறுகிறார். முருகன் பிரம்மனின் அகந்தையை நீக்கவே அவனை குட்டியும் திருவடியால் உதைத்தும் சிறைப்படுத்தியும் திருவிளையாடலைச் செய்தான். பிரம்மன் சிவன் வேறு முருகன் வேறு என்று மூர்த்தி வேதம் பார்த்ததனால் அவனுக்கு கொடுத்த தண்டனை தகும் என்று தவத்திரு குன்றக்குடி தெய்வ சிகாமணி அடிகளார் அவர்கள் விளக்கியுள்ளார்கள். ஒரு திருக்கோவிலுக்கு செல்லும் பொழுது குறிப்பிட்ட தெய்வத்திற்கு வழிபாடுகள் செலுத்திவிட்டு அத்திருக்கோவிலில் இருக்கும் மற்ற தெய்வங்களை வணங்காமல் வரும் பக்தர்களுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு பாடமாகும் என்றும் அடிகளார் குறிப்பிட்டிருக்கிறார். பிரணவத்தின் பொருளை அறிய